ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாளைக்கு மார்கழி ஒன்றில் மா மார்கழி ஸ்டார்ட் ஆச்சுனாலே எல்லார் வீட்லேயும் கலர் கலராக அந்த கோலம் கோலம் போடுறது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஸோ அதுக்கு தான் நானுமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த கலர் கோலமாவு எப்போவுமே கலர் மாவாக வாங்கிட்டு வந்து நான் மணல் சலிச்சு கலந்து வச்சுப்பேன். இந்த இயர் மழை பெஞ்சதுனால அது பண்ண முடியல. இந்த ம கோலமாவு கூட கலந்து அது பார்க்கறதுக்கே ஜிகு ஜிகுன்னு இருக்குது, நல்லாயிருக்கு இது இதுவுமே. அதில் நான் ஒரு பன்னெண்டு கலர் கிட்ட வாங்கினேன். ஸோ அதெல்லாம் அப்படியே டப்பாவில் கொட்டி வச்சுட்டா நாளைக்கு கோலம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல. அந்த டைமில் எதுவும் பண்ண முடியாதுல்ல, காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்து போடணும். அதனால தான் இப்போவே எல்லாத்தையும் டப்பாவில் கொட்டி தட்டுலையும் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இது என் ரெண்டுமே ஒரே கலராக இருக்குது. இது பிங்க்காக அது ரெட்டாக என்னன்னே தெரியல, பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியாகவே இருக்குது. சரி ஓகே எல்லாத்தையும் சொல்லிவிட்டு தனித்தனியாகவே கொட்டி வச்சுக்கிட்டேன். நான் இதுக்காக டப்பாலாம் வாங்க மாட்டேன். இந்த பர்த்டேக்கெலாம் போனால் டப் கேக் வச்சு சாக்லேட் போட்டு தருவாங்க இல்லையா, அந்த டப்பாலாம் எடுத்து எடுத்து வச்சுருப்பேன். அந்த டப்பாவில் தான் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். அது பத்தாத இந்த காஃபி கப் இருக்குல்ல, அதுலேயும் இப்போ இந்த கொட்டாங்குச்சியில் கூட போட்டுப்பேன். அது இந்த தடவை இல்லாதனால காஃபி கப்பில் போட்டு வச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு கலராக எடுத்து ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் வச்சாச்சு. பத்தாததுக்கு இந்த காஃபி கப்லேயும் கொட்டி வச்சுட்டேன். இது பத்திரமா வைக்கணும்ல, என் பசங்க ஒரு அனகலம் பண்ணிவிடுவாங்க. சரி இதை அப்படியே எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த வெள்ளை கோல மாவு இருக்குல்ல, அதுக்குமே வாங்கியாச்சு. அது கூட அரிசி மாவு எப்பயுமே கலப்பேன். ஒரு இருபது ரூபாய்க்கு கோல மாவு வாங்கினா ரெண்டு கிலோ தருவாங்களா, ரெண்டு கிலோவுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு பச்சை மாவு பச்சரிசி மாவு கலந்துக்கலாம். அப்போ தான் கோலம் பார்க்குறதுக்குமே வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்கும். பச்சரிசி வாங்கி அரைச்சி அதை எங்கே கலக்கிறது? நிறையா பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மைதா மாவு இருக்கு இல்லையா, அதை கலந்து போடுறாங்க. அதுவுமே சூப்பராக நல்லா இன்னுமே சூப்பராக இருக்குது பளிச்சுன்னு. ஆனால் என்னென்னா, நம்ம மறுநாள் தண்ணி தெளித்து கோலம் போடும்போது அந்த மைதா மாவு என்னென்னா போகவே மாட்டுது. அதனால் எப்பயுமே பச்சரிசி தான் பெஸ்ட்டு. நான் பச்சரிசி தான் கலந்து வச்சுக்கிட்டேன். எனக்குமே அந்த அளவுக்குலாம் கோலம் போட தெரியும், ஓரளவுக்கு நார்மலாக கோலம் போடுவேன். அதுவுமே யூடியூப் பார்த்து பார்த்து அப்படியே போட்டுக்கிறது. நமக்கு என்ன வருதோ அதை பண்ணுவோம், அவ்வளோதான். அடுத்தவங்களுக்காக நம்ம பண்ணணும், அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினச்சா நம்ம வாழ்க்கையை யார் வாழ்கிறது? ஸோ எப்பயுமே நமக்காக நம்ம இருந்துட்டு போயிடுவோம், ஓகேங்களா? ஸோ நானுமே அப்படி தான் இருப்பேன். எனக்காக எப்பயுமே அடுத்தவங்களுக்காக நானும் வாழ மாட்டேன். எனக்கான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான்.
மறுநாள் காலையில் கோலம் போடுறதுக்கு கோலம் பொடியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தான் எழுந்தேன். எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு கோலம் போட்டுட்டு வீடியோ எடுக்கலாம் வந்தால் லைட்டாக தூறல் பெஞ்சிட்டே இருக்குது. மார்கழி ஒன்று என்னையா மழை பெய்யுது அப்படின்னு தோணுச்சு. பனி தான் பெய்யும். தூறல் போட்டுச்சு. அதுக்கப்புறம் தூறல் லைட்டாக போட்டிருக்கும் போதே நானும் வீடியோ எடுத்துட்டேன். கோலம் போடும்போது வீடியோ எடுக்கலை, கோலம் போட்டதுக்கப்புறம் தான் எடுத்தேன். ஸோ நார்மலாக தான் கோலம் போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் செஞ்சு ஹஸ்பண்டு பாப்பாலாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இந்த துணி துவைச்சிட்டு காய வைக்கலாம் போனால் கிளைமேட் இப்படி இருக்குது, மழை வரும் எப்படின்னு நினச்சிட்டு சரி தான் துணி காய வச்சேன். சரி காய வைக்கலான்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு வந்த உள்ளே அதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷத்தில் மழை ஆரம்பிச்சிடுச்சு. மழை அதிகமாக போட ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே மேலே போயிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.